ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 10th pass பண்ணதுலேருந்து நீங்கள் ஐடிஐ, 12th இவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான். குரூப் டி லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ எக்ஸாம் கிடையாது உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா. ஸோ உங்களோட மெரிட் செலெக்ஷன் மூலிமா தான் உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 21,700 ரூபா வந்து பேசிக் பே வந்து வரும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமாக வந்து இருக்கும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 19th ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So South Eastern ரயில்வேல தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு க்ளோசிங் டேட்டை பொறுத்த வரைக்கும் 19th August வரைக்கும் நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Group C and group D லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இதில் குரூப் சி லெவல் போஸ்டிங்ஸ்க்கு வந்து 16 வேகன்சி இருக்குது. குரூப் டி லெவல் போஸ்டிங்ஸ்க்கு வந்து 33 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து நீங்கள் எப்படி வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா, கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷனோட ஃபார்மேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷனோட ஃபார்மேட்டு. இந்த மாதிரி வந்து நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷனை ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் அதில் இணைச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க ஃபீஸ் வந்து எவ்வளோ பே பண்ணணும் அப்படிங்கிறத. ஸோ எக்ஸாம் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் you are ஓபிசியாக இருந்தால் 500 வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது SC, ST, ex serviceman, PWD, பெண்களுக்கு இவங்க எல்லாத்துக்குமே வந்து 250 ரூபா வந்து ஃபீஸு. இந்த ஃபீஸ் வந்து எப்படி நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கணும், ஐபிஓ இந்தியன் போஸ்டல் ஆர்டரில் வந்து நீங்கள் பே பண்ணலாம். அப்படி இல்லைனா பேங்க் டிராஃப்ட் மூலிமா நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இங்கே நேம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ எஃப்ஏ அண்ட் சிஏஓ இந்த மாதிரி கொடுத்து சவுத் ஈஸ்டர்ன் ரயில்வேன்னு கொடுத்துருக்காங்க. பதிலாக இந்த நேமில் வந்து நீங்கள் வந்து ஸோ நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் ஐபிஓவில் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருந்தால் ஸோ கண்டிப்பாக வந்து உங்களோட நேம் வந்து அதில் வந்து கரெக்டாக நீங்கள் ரைட் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி உங்களோட அட்ரஸ் வந்து கரெக்டாக அதில் மென்ஷன் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஐபிஓவில் இல்லைனா வந்து நீங்கள் வந்து பேங்க் டிராஃப்ட் மூலிமா நீங்கள் பே பண்ணலாம். வேறு எந்த மோட்லையுமே நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணக்கூடாது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணதுக்கான ஸோ அந்த ரிசிப்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த அப்ளிகேஷனோட உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் இணைக்கிறீங்க பார்த்தீங்கன்னா அதோட அந்த ரிசிப்ட்டுமே வந்து இணைச்சி ஸோ இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது so filled in application should be sent டுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது ட்ராப் பாக்ஸ் வந்து இருக்கும். இந்த அட்ரஸில் போய் நீங்கள் வந்து நேரில் போய் ஸோ இதுக்கான ட்ராப் பாக்ஸ் இருந்திருக்கும். அந்த பாக்ஸில் வந்து நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷன் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நீங்கள் அதில் வந்து அந்த ட்ராப் பாக்ஸில் வந்து நீங்கள் போஸ்டரில் வந்து நீங்கள் போஸ்டரில் அனுப்புகிற மாதிரி அந்த கவரில் போட்டு நீங்கள் வந்து இதில் வந்து போடணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம்லாம் கிடையாது. ஸோ உங்களுக்கு ட்ரையல்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தோன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது லெவல் 2 லெவல் 3க்கான போஸ்டிங்ஸ்க்கு வந்து 12th வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே லெவல் 1 போஸ்டிங்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா 10th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே எலிஜிபிள். அப்படி இல்லைனா ஐடிஐ நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அதுக்கு மேலே ஈக்குவலாக நீங்கள் என்ன பண்ணியிருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட ஸ்போர்ட்ஸ்க்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்து பாருங்கள் எந்தெந்த ஸ்போர்ட்ஸ்னு வந்து இங்கே வந்து உங்களுக்கு லிஸ்ட் அவுட்டே பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஸ்போர்ட்ஸ்க்கான லிஸ்ட் வந்து பாருங்கள் இங்கே இருக்குது. ஸோ இந்த ஸ்போர்ட்ஸில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கணும், அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எந்தெந்த லெவலில் நீங்கள் சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும், நேஷனல் சாம்பியன்ஷிப்போ இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷனோ இந்த மாதிரி வந்து பாருங்கள், சீனியர் கேட்டகரியோ இல்லைனா ஃபெடரேஷன் கப்போ இந்த மாதிரிலாம் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா 20,200 ரூபாய் உங்களுக்கான பேசிக் பே வந்து இருக்குன்னா, இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து வரும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு இதில் செலெக்ஷன் மெத்தட் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான். ஸோ உங்களுக்கு இதில் குவாலிஃபிகேஷன் ப்ளஸ் உங்கள்கிட்ட வந்து ஸ்போர்ட்ஸ்க்கான அச்சீவ்மெண்ட்டுக்கான சர்டிஃபிகேட் வந்து இருக்குது அப்படின்னா வந்து உங்களுக்கு செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ட்ரையல்ஸ் மட்டும் தான் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்லாம் கிடையாது. ஸோ இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஸ்போர்ட்ஸோட ட்ரையல்ஸை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இன்டிமேஷன் வந்து லேட்டராக வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து பாருங்கள், மார்க் வந்து எது எதுக்கு அச்சீவ்மெண்ட்ஸ்க்கு வந்து மார்க் வந்து நாங்கள் இதில் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஸ்போர்ட்ஸோட அச்சீவ்மெண்ட்டுக்கு 50 mark, game skill, physical fitness இந்த மாதிரி இதுக்கு வந்து ஒரு 40 மார்க்கு, குவாலிஃபிகேஷனுக்கு வந்து ஒரு 10 மார்க் வந்து இருக்கும். இதை வச்சு தான் வந்து 100 மார்க் வந்து நாங்கள் வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நீங்கள் மினிமம் குவாலிஃபைங் மார்க் வந்து எவ்வளோ எடுத்தால் நீங்கள் பாஸ் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த Notification, அந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.